ஓம் நம சிவாய.
அருள்மிகு ஸ்ரீ குளப்பெரிய விநாயகர் திருக்கோயில், குறிச்சிப்பட்டி. நேரம் காலை 7 மணி.
இன்று ஜூன் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி சம நோக்கு நாள். திதி மாலை 4:45 மணி வரை பிரதமை, பின்பு வளர்பிறை துவிதியை. நட்சத்திரம் இரவு 7:43 மணி வரை மிருகசீரிடம், பின்பு திருவாதிரை. முதுவேனில் காலம். சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இதனை தரிசிப்பதே சந்திர தரிசனம் ஆகும். சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் நாம் நம் பகுதியை சுத்தமாக வைத்திருக்கவும், இயற்கையை பேணி பாதுகாக்கவும் மற்றும் அனைவருக்கும் இறை ஞானமும் மங்களமும் சாந்தியும் நிலைத்த நீதியும் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.